நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களே.
உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக உண்மைகள் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. தமிழ் புத்தாண்டு பிறந்தாச்சு. சித்திரை வருட பிறப்பு. ஒவ்வொரு வருட பிறப்பு பிறக்கும் போதும் அந்த வருடத்தோட பேர் சொல்லி இந்த வருடத்தை எப்படி இருக்கும் நம்மளோட சார், அதான் நீங்கள் நியூ இயர் பலன் ஆங்கில புத்தாண்டு சொன்னீங்களே, அது ஆங்கில புத்தாண்டு சார், இது தமிழ் புத்தாண்டு. ஆமாம் சார், அப்படி யுகாதி புத்தாண்டு வரும், கன்னட புத்தாண்டு வரும் சார், எல்லா புத்தாண்டு இங்கே எல்லா நாளுமே ஹாப்பி தான் சார். நம்ம ஆன்மீக உண்மைகள் சேனலோட நோக்கம் என்னன்னா நம்மளை எப்பயுமே மகிழ்ச்சியாக வச்சுக்கிறது தான். நீங்கள் இந்த வழியில் போங்க, இந்த வழியில் போனால் நல்லது நடக்கும், இந்த வழியில் போனால் கெட்டது நடக்கும். We are in the fastest Google route அப்படிங்கிற மாதிரி நம்ம காரில் ஏறணும்னு சொல்லுவான், அந்த கூகுள் மேப் போட்டு பாருங்க. அந்த மாதிரி நீங்கள் ஒரு ஃபாஸ்டஸ்ட் ரூட்டில் இருக்கீங்க. நாங்கள் ஒரு ஜிபிஎஸ் மாதிரி உங்களுக்கு இங்கே போனீங்கன்னா குழி இருக்கு, இங்கே போனீங்கன்னா ஸ்பீடு பம்ப் இருக்குது, அப்படியே நேராக போனால் ரைட் எடுத்தீங்கன்னா அப்படி வரிசை சொல்லிட்டே வருவோம். விசுவா வசு என்னது சார்? எனக்கும் கொஞ்சம் டஃப்பாக தான் இருந்துச்சு, நீங்கள் சொல்லுங்க. விஸ்வா வசு இந்த வருஷத்தோட பேரு. நான் அப்பதான் தம்பிட்டு சொல்லிட்டு இருந்தேன், எந்த வருஷமா இருந்தாலும் உழைச்சாதான் சோறு. இருந்தாலும் இந்த வருடத்துல ஒரு சிறப்பான ஒரு கிரக காம்பினேஷனோட இந்த வருடம் தொடங்குகிறது. மற்ற வருடங்கள் இல்லாதபடி இத்தனை நாள் இந்த 5 கிரகங்கள்லாம் நீங்க பார்த்துருப்பீங்க. இந்த நம்ம அந்த சேனல்ல தொடர்ந்து போட்டுட்டு இருந்தோம். 5 கிரகம் உங்களை என்னெல்லாம் பண்ண போனது, பிரச்சனை ஒன்று பிடிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி இந்த 5 கிரகம் மீனக ராசிக்காரங்களாம் ரிலீவ் ஆகுறீங்க. சூரியன் எப்பொழுது மேஷத்தில் பிரவேசிக்கிறாரோ அதைத்தான் நாம் சித்திரை வருட பிறப்பு என்று சொல்லுகிறோம். நல்லா புரிஞ்சுக்கணும். சூரியன் சித்திரையில் பிரவேசிப்பது, மேஷத்தில் பிரவேசிக்கும் இந்த பொன்னாளை தமிழ் வருட பிறப்பாக புத்தாண்டு பிறப்பாக நாம் கொண்டாடுகிறோம். நம்ம கிட்ட இருக்க பெரிய ப்ராப்ளமே என்ன அப்படின்னா, ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் அப்படிமோ, ஆனா இன்னைக்கு பார்த்து ஹாப்பி தமிழ் நியூ இயர் அப்படிங்கிறது, டேய் இதை தமிழ்ல சொல்லணும், அதை இங்கிலீஷ்ல சொல்லணும். சரி, இதே தயவுசெய்து இந்த பார்த்துட்டு நம்ம இந்த தமிழ் புத்தாண்டுல இருந்து தமிழ் பேசுவோம் இன்னும் உறுதி எடுத்துக்குவோம். ஸோ ரொம்ப அருமையா இருக்கு இந்த கிரக அமைப்புகள் எல்லாம். சொல்ல சொல்ல இன்னைக்கு தடா முருகா ஓப்பனிங்லாம் நல்லா தான் சார் நீங்க கொடுப்பீங்க, எங்களுக்கு தெரியும் சார். ஆனால் உங்கள்ட்ட பினிஷிங் இல்லையா சார்? எல்லாருக்குமே ஸ்வீட்டு கடையிலேயே ஸ்வீட் பாக்ஸே கிடைச்சிடாது. சில பேர் கொஞ்சம் டஃப்பான சுச்சுவேஷன்ஸ்லாம் வரும். அதெல்லாம் என்னங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் விஷயம், இதில் 4 கிரகங்கள் வந்து மீனத்தில் இருக்கும் பொழுது ஐந்தாவது ஒரு கிரகம் சூரியன் உச்சம் பெற்று விசுவாவசு, நம்ம விஸ்வாசம் அஜித் மாதிரி தான். இது வந்து ஒரு தல வருடம் அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். ஏத்தாரு கிளப்பி விடுறீங்க, தளபதி வருடத்துக்காரங்களா கேட்க போறாங்க. சரி, தளபதி வருடம் பார்த்தீங்களானே, உங்களுக்குள்ள சண்டை முட்டி விடுறானே, இந்த மாதிரியே சிரிச்சுக்கிட்டே இருங்க. ஒன்று நல்லா புரிஞ்சுங்க, 27 நட்சத்திரங்களும் நல்ல நட்சத்திரங்கள் தான். ஒவ்வொரு நாளும் நல்ல நாள் தான். இதை மனசுல வச்சுக்கோங்க. நம்ம தன்னம்பிக்கை தான் தெய்வம், நம்ம உழைப்பு தான் சாமி, நம்ம வேர்வை தான் வெள்ளிக்காசு. அதை மனசுல வச்சுக்கோங்க. கிரகங்கள்லாம் உங்களுக்கு ஒரு சப்போர்ட், அவ்வளவுதான். இருந்தாலும் நம்ம வேலைக்கு போனாதான் சரி, அதை மனசுல வச்சுக்கோங்க. புத்தாண்டு பலன்கள் பார்க்க ஆரம்பிச்சிடலாம்.
என் இதயத்தின் இடப்பக்கம் இருக்கும் விருச்சிக ராசிக்காரர்களே, உங்களுக்கெல்லாம் இந்த தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்க போகுது? ஒரு மனுஷனுக்கு நல்ல நேரம் வரலாம், ஆனால் இவ்வளோ நல்ல நேரம் வரக்கூடாது. அவ்வளோதான், அவ்வளோதான், எல்லாம் முடிஞ்சு போச்சு. இனிமேல் நீங்கள் வேற லெவலுக்கு போயிட்டீங்க, எங்கேயோ போயிட்டீங்க, ஆர்த்தர் பிரணர் ஆகிட்டீங்க, சுய முதலாளிகள், சொந்த சொந்த காலில் நிற்க தொடங்கிட்டீங்க, பெரிய லெவல் ஆகிட்டீங்க. என்றைக்குமே விருச்சிக ராசிக்காரர்களுக்கு குரு பார்வை உண்டு. குரு ரெண்டையும் அஞ்சையும் பார்த்துட்டே இருக்கார், இப்படி பார்த்துட்டே இருக்கார். ஏன்னா உங்களுக்கு ரெண்டு கூட தனஸ்தானாதிபதி அவர் தான், அஞ்சு கூடைய யோகாதிபதி அவர் தான். எனக்கு விருச்சிக ராசிக்காரர்கள் ரொம்ப பிடிக்கும். குருவினுடைய நேரடி பார்வை பெற்றவர்கள் கும்பராசிக்காரர்கள், கடகராசிக்காரர்கள், மேஷராசிக்காரர்கள். குரு கூடவே தெரியுறவங்க இவங்கெல்லாம். குருவே பார்த்துட்டே இருக்கார். நல்லா புரிஞ்சுக்கோங்க சார், ஒரு ஜாதகத்துல குரு நல்லா இருந்தாருன்னா உங்களை ஒண்ணுமே பண்ண முடியாது. உங்களுக்கு அஷ்டம குரு தான் வரப்போறாரு, அது வேற விஷயம். பட் ஆனால் ஜென்ரலா சொல்றேன், உங்களுக்கு இப்ப யார் இருக்காருன்னு பாத்தீங்கன்னா 10 கூடிய சூரியன் உச்சம் பெற்று 6ஆம் வீட்டில் இருக்கிறார். 6ங்கிறது சத்துர்ஜயம். சத்துர்ஜயத்துல 10 கூடியவன் உச்சம் பெறுகிறான். 10 கூடிய சூரியன் உச்சம் பெற்றார். 5ஆம் வீட்டிலே சனி பகவான் வந்து விட்டார். அடடா, சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? சனி கொடுத்தா தடுக்க ஆள் இருக்கா? 7 கூடிய சுக்கிரன் வேற உச்சம், ராகு வேற, புதன் வேற. அடடா அடடா, இதை விட நல்ல நேரம் உங்களுக்கு ஒண்ணு கிடையவே கிடையாது. சூப்பரா இருக்க போகுது சார் இந்த புத்தாண்டு. 4ஆம் வீட்டிலே சனி இவர் வராரு, ராகு வராரு. 4ஆம் வீட்டிலே ராகு வரும்பொழுது என்ன ஆகும்னா, நிறைய பேர்ட்ட நான் சொல்லியிருக்கேன், 4ஆம் வீட்டிலே ராகு வரும்போது பெயர் கெடும். உங்களை யார் கூடயாவது சேர்த்து வச்சு பேசுவாங்க. You need to be most careful on லேடிஸ்னா லேடிஸ்ட்டை மட்டும் பேசுங்க, ஜென்ஸ்னா ஜென்ஸ்ட்டை மட்டும் பேசுங்க. விருச்சிகராசிக்காரர்கள் 4ஆம் வீட்டிலே ராகு வருவது ஒரு அபாய சங்கு. இது ஒன்று மட்டும் தான் பிரச்சனை. ஆனால் ஆர்த்தர் பிரணர் நீங்கள், உங்களுக்கு அன்னோன் கால்ஸ் ஏதாவது வருது அப்படின்னா தயவுசெய்து இந்த கால் இது பண்ணுறது, இந்த ஃபோனு வீடியோ அதெல்லாம் பண்ணாதீங்க, எதுவும் பண்ணாதீங்க. டிஜிட்டல் ஸ்கேம் போன்றவைலாம் ஏற்படும். 4ங்கிறது உயர்கல்வி, உயர் பதவி, மரியாதை. உங்களை யாராவது உங்கள் ஃபோனில் ஜாலியாக பேசுகிறதா நினச்சி பேசுனா பேசாதீங்க. என்ன ஜாலி? தெரியாத ஆள்கிட்ட என்ன ஜாலி? ஒரு ஜாலி வேண்டாம். தெரிஞ்சவர்கள்ட்ட மட்டும் பேசுங்க, உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. என் லைஃப்பில் நான் பார்த்ததை சொல்கிறேன். நமக்குன்னு ஒரு செட்டப், நமக்குன்னு ஒரு வாழ்க்கை முறை. என்னை ஒரு லைஃப் ஸ்டைலை விட்டு அந்த லைஃப் ஸ்டைலுக்குள்ளேயே தான் இருப்பேன். இந்த கடைக்கு போனால் அந்த கடைக்கு தான் போவேன். அந்த மருத்துவ கடை தெரிஞ்சவங்க, இவரும் தெரிஞ்சவர், இந்த ஹோட்டல் தெரிஞ்சவர், இந்த கோயில் எல்லாரும் இந்த தெரிஞ்சவங்க கூட மட்டும்தான் நான் இருப்பேன். தெரியாதவர்களோட நான் இருக்கவே மாட்டேன். ஒரு கம்ஃபர்ட் ஜோனுக்குள்ளே இருப்பேன். ஏன்னா இவர்களெல்லாம் எனக்கு நல்லது நினைப்பவர்கள். விருச்சிகராசிக்காரர்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அந்நியர்களுடன் வேண்டாம். நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுங்க மேடம், நாங்கள் வந்து இந்த மாதிரி இந்த கம்பெனி, நாங்கள் சிங்கப்பூர் பேஸ்டு, நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுங்க சார், நாங்கள் ஒரு படத்துக்கு இந்த மாதிரி பண்ணலான்னு இருக்கோம், குறும்படம் எடுக்கலான்னு இருக்கோம். ஒரு படமும் வேணாம் ராஜா, நீ போயிட்டு வாப்பா. நிறைய பேர்கிட்ட ஸ்கேமில் ஏமாத்துறவங்க நிறைய பேர் இருக்காங்க. பணத்தை கொண்டு போய் இழக்கிறேன்னா 2 கூடையவன் 8ல் மறைகிறான் குரு பகவான். பணத்துக்கு அதிபதி. பணத்தை இழக்க போற நேரம். அப்போ பணம் இவன்ட கொண்டு போய் 1 லட்சம் கொடுத்து இவன் முன்னாடி சுத்துறதுக்கு 1.5 பவுனுக்கு ஒரு செயின் எடுத்துக்க பொண்டாட்டி கழுத்துல போட்டா லவ் ஆச்சும் வரும். பழைய தப்பெல்லாம் மறந்துடுவ. சரி இனிமேல் குட் பைன்னு ஒத்துக்குவாங்க உங்களை. நீங்கள் பண்ணது என்னமோ சின்ன சின்ன தப்பு தான், அதுக்கு தான் 10 வருஷமா திட்டு வாங்குறீங்க. நம்பிட்டேன்டா நம்பிட்டேன், நீயும் ஒரு பொறுக்கி, உனக்கு நான் கிடைச்சதே அதிகம். எம்மா என்னம்மா ஊரு, இதெல்லாம் ஒரு தப்பாம்மா ஊரில் உலகத்தில் எல்லாரும் பெண்கள் பார்த்தீங்கன்னா சொல்லி காமிச்சிட்டே இருப்பாங்க லைஃப் ஃபுல்லாக. அப்போ அந்த குரு பகவான் எப்படி இருக்கு, அதான் அந்த மாதிரி பணத்தை இடத்த இழக்காதீங்க. உங்களுக்கு தெரியாத வேலை சார், கிராமத்தில் ஒரு சொல்வடை உண்டு. என்ன சொல்வடை சொல்லுங்க? தெரியாத வேலையை செஞ்சவனும் கெட்டான், தெரிஞ்ச வேலையை விட்டவனும் கெட்டான். உங்களுக்கு எது தெரியாத வேலை? என்னை கூட்டு போய் விவசாயம் பண்ண சொல்லுங்க, ஒன்றும் தெரியாது, அவ்வளோதான். நாம தெரியாத வேலை உன்னை எவன் இன்வெஸ்ட் பண்ண சொன்னான்? உனக்கு தான் தெரியாதுல்ல, உனக்கு தெரிஞ்சதெல்லாம் யூடியூப்ல பேசுறது, அந்த வேலையை போய் பார்க்க வேண்டியதானே சார். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு வேலை. என் அனுபவத்துல இருந்து சொல்றேன். I'm B mechanical engineer, ஆனால் I'm very bad engineer. எனக்கு இன்ஜினியரிங்கே வரல, எனக்கு சுற்றி எடுத்து ஆணி அடிக்கவே தெரில. அப்போது நமக்கு இது வரல, நமக்கு ஆன்மீகம் தான் வருது. ரைட்டு, ஓகே ஓகே, எனக்கு என்ன தெரியுதோ அது. இதில் வெக்கப்படுறதுக்கு என்ன சார் இருக்கு? வெக்கப்படுறதுக்கு ஒன்றுமே கிடையாது. பானிபூரி கடை கூட தான் போடுங்க, எனக்கு இதுதான் தெரியுது, எனக்கு இதுதான் வருது, ஓகே. அந்த வேலையை முழு மனநிறைவோடு செய்யுங்க. நல்லா புரிஞ்சுங்க, திருடக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது. மற்றபடி உழைப்பு, எல்லா உழைப்பும் உழைப்பு தான். இதில் எந்த மாற்று கருத்தும் என்றைக்குமே உங்களுக்கு வரக்கூடாது. தொடர்ந்து போராடுங்க. 2026 உங்களுக்குரியது தான். அதே மாதிரி இந்த வருடம் உங்களுக்கு ஆண் குழந்தை பிறக்கும். 5ஆம் வீட்டிலே சனி பகவான் இருப்பதால் சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? பிள்ளை குழந்தைக்காக ஐவிஎஃப் பண்றேன் சார், அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். உங்க காதலின் பரிசாகவே உங்களுக்கு கடவுள் கொடுக்க போறார். ஜாலியா இருக்க போறீங்க, சந்தோஷமா இருக்க போறீங்க. சூரியன் உச்சம், சூரியனே உச்சம், உங்களை தொடக்கூட முடியாது. ஜாலியா இருங்க. கீழே போயிட்டு இருக்க 2 நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக்கொள்ள, புக் பண்ணி பார்த்துக்கொள்ள. உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாய யாகங்களில் கலந்து கொண்டு உங்களுக்கான நற்பலன்களை பெறுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.